ஹலோ கைஸ், நான் ரமணி. வீட்டில் டிஃபன் மாவு தீர்ந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? அப்போ இந்த சம்பா ரவை அடையை ட்ரை பண்ணி பாருங்கள். டென் மினிட்ஸில் டிஃபன் ரெடி. இதுக்கு மாவை புளிக்க வைக்கணும், பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும், இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. உடனே அரைச்சி உடனே ஊற்றலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை, அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு நாலு போல் மிளகா வத்தல், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணி கொஞ்சமாக பெருங்காயம், அதோட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததும் இதை அப்படியே தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் ஆட் பண்ணியிருக்க தண்ணி எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணி மாவை லூஸ் பண்ணிக்கோங்க. சம்பா ரவையை வச்சு எப்பயுமே உப்புமா பொங்கல்னு ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி அடையும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக நான் வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் ரெசிபி வேணுமோ கமெண்ட்டில் ரெட் டாட் கொடுங்க. கூடிய சீக்கிரம் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.